Tamil Islamic Post.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, காசா இஸ்ரேல் அப்டேட்டுகளில் சில முக்கிய நகர்வுகள், பல முக்கிய திருப்பங்கள் நடந்திருப்பதை நீங்கள் அறிவீர்கள். முதல் விஷயமாக, நான் இதற்கு இரு தினங்களுக்கு முன்பு பதிவிட்ட வீடியோவில் ஹிஸ்புல்லாவின் மீது இஸ்ரேலில் இருந்த குறிவைத்து தாக்கப்பட்ட தாக்குதலின் போது ஹிஸ்புல்லாவினுடைய இரண்டாம் கட்ட தளபதியாக இருந்த ஹசன் நஸ்ருல்லா அவர்களுக்கு அடுத்த நிலையில் இருந்த ஃபுவாது ஷுகுர் என்பவர் அந்த தாக்குதலில் இருந்து தப்பிவிட்டதாகவும் அவர் கொல்லப்படவில்லை என்றும் ஒரு செய்தியை நம்ம சொல்லியிருந்தோம். அந்த நேரத்தில் ஹிஸ்புல்லா வெளியிட்ட செய்தியினுடைய அடிப்படையில் நம்ம சொன்னோம். அதற்கு பின்பு வந்த நேரங்களில் அந்த ஃபுவாது ஷுகுர் என்ற ஹிஸ்புல்லாவினுடைய இரண்டாம் நிலை தளபதி ஷஹீதாக்கப்பட்டு விட்டார் என்ற செய்தி வந்தது. அதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். அது மாதிரி இஸ்மாயில் ஹனீஹா என்ற ஒரு மாபெரிய அறிஞர், மாபெரிய தலைவர், இஸ்லாமிய உலகத்தால் அறியப்பட்ட ஒரு முக்கியஸ்தர் வஞ்சகமான முறையில ஈரானில் வைத்து கொல்லப்பட்ட செய்தியையும் நீங்கள் அறிவீர்கள். இப்போ அந்த இஸ்மாயில் ஹனீஹா அவர்கள் ஷஹீதாக்கப்பட்ட விஷயங்களை பொறுத்தவரை 1914 இஸ்ரேல் பின்பற்றுகின்ற ஒரு நடைமுறை என்னவென்றால் டார்கெட் கில்லிங். அதாவது ஒரு அவனுக்கு இஸ்ரேலுக்கு வேண்டாதவராக, இஸ்ரேலுக்கு பிடிக்காதவராக ஒருவர் இருந்தார், அவரை குறிவைத்து பின்தொடர்ந்து பல வாரங்கள், பல மாதங்கள், பல வருடங்கள் அவரை ஃபாலோ அப் செய்து அவரை கொன்று விடுவது இந்த இஸ்ரேலுடைய பழக்க வழக்கங்களில், மொசாத் இஸ்ரேலுடைய உளவு அமைப்பினுடைய பழக்க வழக்கங்களில் ஒன்றாக இருக்கிறது. இன்னைக்கு இஸ்மாயில் ஹனியாவை கொன்னது புதிய செய்தி அல்ல. இதுதான் 1914 இருந்து இன்னைக்கு வரையில் இஸ்ரேல் செய்து வருகின்ற வேலை. இஸ்ரேலுக்கு எதிராக உருவெடுக்கக்கூடிய இஸ்லாமிய தலைவர்களை, இஸ்ரேலுக்கு எதிராக கருத்து சொல்லக்கூடிய இஸ்லாமிய தலைவர்களை எல்லாம் டார்கெட் செய்து கொள்வது இஸ்ரேலுடைய பணி. இதை அறிந்துதான் போராளிகள் களத்திலும் இருக்கிறார்கள். அவர்கள் களத்திற்கு வரும்போதே எந்த முடிவோடு வர்றாங்கன்னாக்கா, நான் போற களம் ஒரு புனித களம், அந்த களத்துல என்னுடைய உயிர் என்ன செய்ய வந்து மிஞ்சி இருக்குங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லை, நான் எந்த நேரத்திலும் ஷஹீதாக்கப்படலாம். அதை ஷஹீதாக்கப்படுகின்ற போது அல்லாஹுடைய பரிசை மட்டும்தான் நம்ம எதிர்பார்த்து இந்த களத்துல நிக்கிறோங்கிறது தான் இங்க பலஸ்தீனத்தில் போராடக்கூடிய ஒவ்வொரு போராளியுடைய சிந்தனையாகவும் இருக்கிறது. அவர் எப்போது போராளியாக களத்துக்கு வருகின்றாரோ அப்போதே அவருடைய ஷஹாதத்தை, நாம் வீரமரணம் அடைவோம், நாம் ஷஹீதாவோம் என்ற நிலையோடு தான் வராரு. அது மாதிரி இஸ்மாயில் ஹனியாவும் தன் வாழுகின்ற காலங்களிலே நிகழ்த்திய பல உரைகள்ல சொன்ன பல இருந்த அறிவுரைகள் அவர் சொன்ன விஷயம் என்னன்னாக்கா, அதாவது யாரை தம்பியும் இந்த விடுதலை போராட்டம் இருக்கக்கூடாது, யாருடைய தனிப்பட்ட ஒரு நபருடைய பொறுப்புல இது கிடையாது, யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இருப்பவர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து செல்ல வேண்டும். இருப்பவர்கள் இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்த வேண்டும். எத்தனையோ ஹமாஸினுடைய தலைவர்கள், போராளிகள், பலஸ்தீன போராளிகளுடைய முக்கிய தலைவர்கள் ஷேக் அகமது யாசின் ஹமாஸினுடைய ஃபவுண்டர், அவரையும் செய்தாங்க, கொலை பண்ணாங்க. கிட்டத்தட்ட இந்த இஸ்ரேல் இந்த டார்கெட் கில்லிங்ல வந்து என்ன செய்யுது, கிட்டத்தட்ட 350 பேரை இந்த 1914 இருந்து இன்று வரையிலும் கொலை செய்திருக்கிறது. அதுல 351வது நபராக யார் வருவார்னாக்கா அந்த ஃபுவாது ஷுக்ர், ஹிஸ்புல்லாவுடைய துணை தளபதியாக இருந்த ஃபுவாது ஷுக்ர் வருவார். 352வது ஆளாக யாரு, பெருமைக்குரிய மாவீரர் இஸ்மாயில் ஹனியா வருகிறார். இப்படி இவருக்கு முன்னால 351 பேரை, 351 தலைவர்களை டார்கெட் செய்து யாரு இஸ்ரேல் கொன்றிருக்கிறது. அந்த கொன்றதுனால பலஸ்தீன போராட்டத்தை நிறுத்த முடிந்ததா என்றால் முடியவில்லை. இப்படி மட்டும் அதை பற்றி ஆய்வு செய்த ஒரு அறிஞர், ஐரோப்பிய அறிஞர், அவருடைய இஸ்லாமியர் இல்லை, அவர் ஐரோப்பிய அறிஞர் சொல்றாரு, இப்படி அதாவது குறிப்பிட்ட தலைவர்களை, முக்கியத்துவம் வாய்ந்த தலைவர்களை, அதாவது மக்களுக்கு மத்தியில பரிச்சயப்பட்ட தலைவர்களை டார்கெட் செய்து கொல்லுகின்ற பொழுது அந்த தலைவர் எந்த இயக்கத்தை சார்ந்தவராக இருக்கிறாரோ, எந்த மக்களுடைய பிரதிநிதித்துவத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறாரோ அந்த மக்களுக்கு மத்தியில ஒரு சோர்வு ஏற்படும். அந்த போராட்டங்களுக்கு மத்தியில ஒரு சோர்வு ஏற்படும். கடந்த சில தினங்களாக நான் உண்மையை சொல்றதுக்கு வெட்கப்படல, நமக்கும் ஒரு சின்ன சோர்வுகள் இருந்தது. இஸ்மாயில் ஹனியாவுடைய அந்த இது படுகொலை நம்மளால ஜீரணிக்க முடியாம தான் இருந்தது. எப்படி நடந்தது என்று நமக்கு எழுச்சியில கொஞ்சம் இதை டவுன் ஆகி தான் அப்புறம் தான் வந்து கொஞ்சம் வெளிச்சத்துக்கு தெளிவுக்கு வந்தோம். ஏன்னாக்கா அந்த ஹமாசுடைய தலைவர்களே என்ன செய்யறாங்கன்னாக்கா சில விஷயங்களை சுட்டி காட்டுறாங்க. எங்க உஹது போர் உங்களுக்கு தெரியும். உஹது போர்ல ஒரு கட்டத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள், ஷஹீதாகி விட்டார்கள் என்ற ஒரு செய்தி வருகிறது. வந்த உடனே சஹாபாக்கள் எல்லாம், நபி தோழர்கள் எல்லாம் என்ன செய்றாங்கன்னாக்கா அப்படி அப்படி நின்னுறாங்க. நபிகள் நாயகம் கொல்லப்பட்டு விட்டார்களா, இதற்கு பிறகு நாம் என்ன செய்ய வேண்டும், நமக்கு என்ன வேலை இருக்கிறது, இனி நம்ம என்ன போராடி எதற்கு என்கிற ஒரு தளர்ச்சி, ஒரு சோர்வு அந்த சஹாபாக்களை தொற்றிக் கொண்டு விட்டது. ஆனால் உண்மையிலே நபிகள் நாயகம் ஷஹீதாக்கப்படவில்லை. இந்த ஷஹீதாக்கப்பட்ட செய்தி வந்ததுன்னு சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஒரு தளர்ச்சி வந்தது. அப்பதான் அல்லாஹ் என்ன செய்வான், வந்து வசனத்தை இறக்குவான். ஒமா முஹம்மதுன் இல்லா ரசூல், முஹம்மது நபி அவர்கள் அல்லாஹ்வுடைய ஒரு தூதராகத்தான் இருக்கிறார். அப்ப இன் மாத்த அவ் குத்தில இன் கலப்தும் அலா அகாபிக்கும், அவர் இறந்து விட்டாலோ அல்லது கொலை செய்யப்பட்டு விட்டாலோ நீங்கள் புரண்டு விடுவீர்களா, வந்த வழிக்கு சென்று விடுவீர்களா, உங்களுடைய நிலையான போராட்டத்திலிருந்து மாறிவிடுவீர்களா என்று ஒரு அறிவுறுத்துகின்ற ஒரு வசனம் இறங்குகிறது. அந்த வசனத்துக்கு பிறகு நான் வந்து தோழர்கள் ஒரு தெளிவான முடிவுக்கு வருகிறார்கள். நபிகள் நாயகம் இறக்கவில்லை, ஷஹீதாகவில்லை என்ற ஒரு செய்தியும் சொல்லப்படுகிறது. அப்ப உஷாராயிடுறாங்க. அப்ப இந்த வசனத்தை ஒரு ஹமாசுடைய தலைவரை சுட்டி காட்டி சொல்றாரு, நம்ம போராட்டம் என்பது, இஸ்லாமிய போராட்டம் என்பது, விடுதலை போராட்டம் என்பது எந்த ஒரு தலைவருடைய பொறுப்பிலும் கிடையாது. ஒரு தலைவர் இறந்து விட்டால் அடுத்த தலைவர் அதுக்கு அதை செய்வாரு, முன்னெடுப்பாரு. அடுத்த அதுக்கு அவரும் போயிட்டாருனாக்கா அதுக்கு அடுத்த தலைவர் முன்னெடுப்பாரு. இப்படித்தான் இந்த போராட்டம் காலம் காலமாக நடந்து வருகிறது என்று ஒரு ஹமாஸினுடைய தலைவரே இந்த வசனத்தை சுட்டிக்காட்டி ஒரு செய்தியை சொல்கின்ற பொழுது, இந்த வசனம் பல தடவை கேட்ட வசனங்கள், தெரிந்த வசனங்கள் தான். இருந்தாலும் திடீரென்று ஏற்பட்ட ஒரு சோர்வு இந்த வசனங்களை செவியுற்ற பிறகு மாறுகிறது. இது உலகத்தினுடைய நியதியாகத்தான் இருக்கிறது. விடுதலை போராட்டத்துல விடுதலை போராட்டத்திற்கு தலைமை வகிக்கக்கூடியவர்கள் கொல்லப்படுவார்கள். அப்ப இந்த நான் முதல்ல சொன்னா இல்லையா, ஒரு 352 பேரை இதுவரையில் இஸ்ரேல் செய்து இந்த டார்கெட் செய்து கொலை செய்திருக்கிறது. முக்கியஸ்தர்களை, அதாவது தலைவர்களை கொலை செய்திருக்கிறது. இதை பற்றி ஆய்வு செய்த ஒருவர் சொல்றாரு, நான் முதல்ல சொன்னது மாதிரி இப்படி கொலை செய்யப்படுகின்ற பொழுது அந்த தலைவர் எந்த அமைப்பை சார்ந்தவராக, எந்த சமூகத்தை சார்ந்தவராக இருக்கிறாரோ அந்த சமூகத்துல அந்த அமைப்புல சில வந்து பிரச்சனைகள், தளர்வுகள் வரத்தான் செய்யும். இது பொதுவான விதி. ஆனால் இஸ்லாமியர்களை பொறுத்தவரை, குறிப்பாக பலஸ்தீனர்களை பொறுத்தவரை, அவர்களுடைய தலைவர்கள் கொல்லப்படுவது அவர்களுக்கு மத்தியில தளர்ச்சியை ஏற்படுத்துவதில்லை, அவர்களுக்கு மத்தியில் ஒரு சோர்வை ஏற்படுத்துவதில்லை. அவர்கள் முன்னை விட வேகமாக வீறு கொண்டு எழுகிறார்கள். பலஸ்தீனத்தில் இந்த 75 ஆண்டு கால வரலாற்றுல நம்ம இதைத்தான் பார்க்கிறோம். பல்வேறு கட்டங்களில் பல தலைவர்களை இஸ்ரேல் கொண்டிருக்கிறது. ஆனால் அங்கே அந்த போராட்டம் நின்று விடவில்லை. அங்கிருந்து அந்த போராட்டம் முன்பை விட பலமாக வலுவாக உருவெடுத்திருக்கிறது, வளர்ந்திருக்கிறது. இன்னைக்கு இவ்வளவுக்கு பிறகும் தொடர்ந்து அந்த இஸ்ரேலுடைய தாக்குதல்களை சந்தித்து வந்த காசா இன்னைக்கு 300 நாள், அந்த 10 மாசம் ஆயிடுச்சு. 10 மாசமாக களத்தில் நிற்கிறது என்றால் அந்த வலிமை இருப்பதனால தான். இன்னைக்கு இவ்வளவு ஒரு முக்கியமான தலைவரும் செய்து ஷஹீதாக்கப்பட்டுவிட்ட நிலையிலும் கூட அங்க போராட்டம் ஓயல்ல. போராட்ட களத்துல போராளிகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இழப்பு இருக்குது இல்லைன்னு சொல்லல, இழப்புகளை தாங்கிக் கொண்டு இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய மன வலிமைக்கும் அவருடைய இந்த ஈமானிய உறுதிக்கும் அதன் செய்து அசைக்க முடியாத சான்றாக இருக்கிறது. அடுத்து இஸ்மாயில் ஹனியா அவர்களை பத்தி சொன்னோம் இல்லையா, இவர் ஒரு மிகப்பெரிய சிறப்பை இப்போது பெற்றிருக்கிறார். உலகத்துல எல்லாரும் இறப்போம், நம்ம என்ன செய்வோம்? இறக்கத்தான் செய்வோம். யாரும் நிரந்தரமாக வாழக்கூடியவர்கள் அல்ல, எல்லாரும் மீதும் தொழுகை நடத்தப்படும் இறந்த பிறகு. ஆனால் இஸ்மாயில் ஹனியா எப்படி இறந்திருக்காரு? ஒரு ஷஹீதாக இறந்திருக்கிறாரு. இப்ப ஷஹீதாக இறப்பது என்பது அது ஒரு சிறப்பு, இறப்பிலேயே அது ஒரு சிறப்புக்குரிய இறப்பாக இருக்கிறது. அப்ப அந்த ஷஹீத் என்ற பாக்கியத்தை அவர் பெற்றிருக்காரு. அது மாதிரி மற்றவர்கள் நம்மள மாதிரி ஆளுகள்லாம் இறந்துட்டோம்னாக்கா நம்ம ஊர்ல இருக்கக்கூடியவங்க, நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவங்க, நம்ம பள்ளிவாசல் சுற்றி இருக்கக்கூடியவங்க எல்லாம் வந்து செய்வாங்க, தொழுவாங்க, துவா செய்வாங்க. ஆனால் இன்றைக்கு இஸ்மாயில் ஹனியா அவர்கள் ஈரானில் அவர் கொல்லப்பட்டு கத்தருக்கு கொண்டு வரப்பட்டார். கத்தரும் செய்து இன்முகத்தோடு சந்தோஷமாக அவருடைய ஜனாசாவை வரவேற்றது. கத்தருடைய அரச குடும்பத்தை சேர்ந்த ஒரு சகோதரி தன்னுடைய எக்ஸ் தளத்தில் சொல்லும்போது சொல்றாரு, இந்த புனிதமான உடலை நாங்கள் வரவேற்கிறோம், இந்த புகழுக்குரிய உடலை நாங்கள் வரவேற்கிறோம், காசாவை நாங்கள் வரவேற்கிறோம். இஸ்மாயில் ஹனியா தான் காசா, காசாவை நாங்கள் வரவேற்கிறோம். எங்கள் இந்த உடலை எங்கள் மண்ணில் போய் வந்து அடக்கம் செய்வது என்பது எங்களுக்கு கிடைத்த பாக்கியம். நாங்கள் பெருமையோடு சொல்லிக் கொள்கிறோம், இஸ்மாயில் ஹனியா என்னுடைய புனித உடல் இந்த எங்கள் மண்ணில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது என்பது எங்களுக்கு பெருமைக்குரிய விஷயம் என்று அந்த அரச குடும்பத்தை சேர்ந்த ஒரு சகோதரனுடைய எக்ஸ்தலத்துல சொல்றாங்க. அது மாதிரி அங்கிருந்து கொண்டு வரப்பட்டு வெள்ளிக்கிழமை கத்தருடைய தலைநகர் தோஹாவில் இருக்கக்கூடிய மஸ்ஜித் முஹம்மதுல வச்சு அவங்க என்ன செய்யறது, தொழுகை நடத்தப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டாங்க. இந்த தொழுகையில வந்து கத்தருடைய அனைத்து, அதாவது அரச குடும்பத்தை சேர்ந்த அனைத்து பிரதிநிதிகளும், அது மாதிரி அமைச்சரவையை சேர்ந்த அந்த அமீர் தமீம் அவர்கள், அது மாதிரி அங்க பிரதமராக இருக்கக்கூடியவர், உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர், வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர், துணை பிரதமராக இருக்கக்கூடியவர், அந்த அமைச்சரவையே கத்தருடைய அரசவையும் அமைச்சரவையும் ஒருங்கிணைந்து இஸ்மாயில் ஹனியாவுடைய ஜனாசா தொழுகையில பங்கெடுத்து அவருக்கு சிறப்பு சேர்த்தது. அது மாதிரி அங்க எங்க பலஸ்தீனத்தினுடைய இடிக்கப்பட்டு கிடக்கக்கூடிய பல்வேறு மஸ்ஜிதுகள்ல அவர்களுக்காக வேண்டி செய்யப்பட்டது, தொழுகை நடத்தப்பட்டது, ஜனாசா தொழுகை நடத்தப்பட்டது. அங்க மட்டும் இல்ல, சிறு பலஸ்தீனில மட்டும் இல்ல, கத்தர்ல மட்டும் இல்ல, ஈரான்ல மட்டும் இல்ல, உலகம் முழுவதும் தென்கொரியாவில் தொடங்கி தென்னாப்பிரிக்கா வரையிலும் அது மாதிரி அவருக்காக வேண்டி ஜனாசா தொழுகை நடத்தப்பட்டது. பாகிஸ்தானிலே மக்கள் பெருமளவில் திரண்டு இந்த ஜனாசா தொழுகைக்காக வேண்டி வந்தார்கள். துருக்கியிலே பெருமளவில் திரண்டு ஜனாசா தொழுகைக்காக வேண்டி வந்தார்கள். இந்தோனேஷியாவில, மலேசியாவில, மொரோக்காவில என்று உலகத்துடைய அனைத்து பகுதிகளிலும் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இஸ்மாயில் ஹனியா அவர்களுக்காக வேண்டி ஜனாசா தொழுகையில் பங்கெடுத்தார்கள். ஜனாசா தொழுகையில் பங்கெடுத்து அவர்களுக்காக வேண்டி துஆ செய்தார்கள். இது அல்லாஹ் எல்லாருக்கும் கொடுக்க மாட்டேன். இது ஒரு பெரிய சிறப்பு. என்ன சிறப்புனாக்கா, அல்லாஹ் ஒரு அடியானை விரும்புகிறான் என்றால் அவன் மலக்குகள்ட்ட சொல்லுவானா, நான் இவரை விரும்புகிறேன் என்று. மலக்குகள் வந்து என்ன செய்வாங்க, மக்களுடைய எண்ணங்கள் மனங்கள் என்ன செய்வாங்க, விருப்பத்துக்குரிய மனிதர், இவர் நல்ல மனிதர் என்று எண்ணத்தை போடுவாங்களாம். போட்டாச்சுன்னா மக்கள் எல்லாம் சேர்ந்து செய்வாங்க நல்லவர் சொல்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய எண்ணத்தை அந்த நல்லவர் நாயும் அப்ப ஆகிவிடும். அப்ப இப்படி இது வந்து இது இறைவனால ஏற்படுத்தப்படக்கூடியது. எல்லாருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்கிறது இல்லை. அப்ப இஸ்மாயில் ஹனியா ஈரானில் இறந்து கத்தருக்கு கொண்டு வந்து தொழுகை நடத்தப்பட்டு அடக்கப்பட்டாலும் கூட உலகத்தினுடைய பல முனைகளில் இருக்கக்கூடிய பல பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் அவருக்காக வேண்டி தொழுதார்கள், அவருக்காக வேண்டி துஆ செய்தார்கள். இந்த சிறப்பை அல்லாஹ் எல்லாருக்கும் கொடுத்து விட மாட்டான், அவன் நாடியவர்களுக்கு தான் கொடுப்பான். அப்போ ஒரு மகத்தான அந்தஸ்துக்குரியவராக, ஒரு மகத்தான மனிதராக, இறைவனுடைய திருப்திக்குரியவராக யாரு அந்த இஸ்மாயில் ஹனியா இருந்ததுனால தான் இவ்வளவு பெரிய சிறப்பை, இவ்வளவு பெரிய பாக்கியத்தை இஸ்மாயில் ஹனியா அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறார் என்பதை இந்த நிகழ்வுகளே நமக்கு என்ன செய்கிறது, காட்டுகிறது. அப்போ அவர் ஒரு நல்ல ஒரு நிலையில அல்லாஹ்விடத்தில் ஒரு மதிப்புக்குரிய பதவியை பெற்றுதான் போய் சேர்ந்திருக்கிறார் என்பது உறுதி செய்யப்படுகிறது. அப்ப அந்த மாதிரி ஒரு சிறப்பு ஒரு மனிதனுக்கு கிடைக்கிறது என்றால் அவர் மகத்தான மனிதராகத்தான் இருக்க முடியும். உண்மையிலேயே நாம் அறிந்த வரையில மகத்தான மனிதராக சமூகத்தை காசுக்கு விற்காத, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பல மில்லியன் டாலர், பல பில்லியன், 15 பில்லியன் டாலர்களை அமெரிக்கா தருவதாக சொன்னது, போரை விட்டு விடுங்கள் என்று, இஸ்ரேலுக்கு எதிராக போர் தொடுக்காதீங்க, 15 பில்லியனுக்கான ப்ராஜெக்டை தருகிறோம் என்று சொன்னது. அந்த காசாவுடைய பிரதமர் இவர் தான், காசாவுடைய தலைவர் இவர் தான். இவர் நினைச்சிருந்தாக்கா அந்த காசை வாங்கிக்கிட்டு என்ன செய்யலாம், சுகபோகமாக வாழ்ந்திருக்கலாம். இப்ப அவருடைய எண்ணம் என்னன்னாக்கா அந்த காசு எண்ணம் இல்லை, விடுதலை தான் எண்ணம். மக்களுக்கு தன்னுடைய மக்களுக்கு நிரந்தரமான சுதந்திரம் வேண்டும் என்பதுதான் அவருடைய எண்ணம். அதனால தான் களத்தில் அண்ணன் செய்தார், போராடினார். இப்படி பல நிகழ்வுகளை அந்த மகானை பற்றி, அந்த பெரிய மாமனிதரை பற்றி நம்மளால் செய்ய முடியும், சொல்ல முடியும். இந்த மாமனிதருடைய செய்தி உலகெங்கும் தாக்கங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. ஈரானில் உள்ள இதில் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஈரான் செய்தது சரியான முறையில பதிலடி கொடுப்போம், எங்கள் மண்ணில் அவரை வீழ்த்தி இருக்கிறீர்கள், அதற்கு உரிய பதிலடி உரிய முறையில கொடுக்கப்படும். அந்த ஆயத்துல்லா கோமேனி, அலி கோமேனி அவர்களும் இதற்குரிய உத்தரவுகளை பிறப்பித்து விட்டதாகவும் அதற்குரிய தயாரிப்புகள்ல ஈரான் இருப்பதாகவும் செய்திகள் வருகிறது. அது மாதிரி இந்த செய்தியை, என்ன செய்திய, இஸ்மாயில் ஹனிஹா இறந்துவிட்ட செய்தியை இன்னைக்கு ஜும்மாவில பைத்துல் முகத்தஸ்ல முஸ்லிம்களுடைய மூன்றாவது புனித தலத்தினுடைய ஜும்மாவுடைய உரையிலேயே இக்ரிமா சப்ரி என்ற அந்த ஹத்தீபு, எந்த ஹத்தீபு, மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய ஹத்தீபும் இமாமுமான இக்ரிமா சப்ரி அவர்கள் ஹுத்பா மேடையிலேயே அறிவிக்கிறார்கள். அறிவித்து விட்டு அவருக்காக வேண்டி, இஸ்மாயில் ஹனிஹாவுக்காக வேண்டி துஆ செய்கிறார்கள். அல்லாஹ் அவருக்கு சிறந்த சுவனத்தை கொடுப்பானாக, அவருடைய மண்ணறையை மனமாக்குவானாக, அவருடைய மண்ணறையை சுவன பூஞ்சோலை ஆக்குவானாக. அவர் ஒரு வீரர், மகத்தான ஒரு போராட்டத்தை நடத்தியவர், மக்களுக்காக வாழ்ந்தவர் என்ற விஷயங்களை எல்லாம் தக்பீர் முழக்கங்களுக்கு மத்தியில இவர் சொல்லுகின்ற பொழுது மக்கள் அல்லாஹு அக்பர் என்று முழங்கிக் கொண்டிருந்தார்கள். அந்த தக்பீர் முழக்கங்களுக்கு மத்தியில இக்ரிமா சபரி அவர்கள் செய்றாங்க, இந்த விஷயத்தை வெளியிடுறாங்க, மக்களுக்கு அறிவிக்கிறாங்க மரண செய்தியை. மரண செய்தியையும் அவருக்கு பிரார்த்தனை செய்யும் விதத்திலையும் அந்த ஜும்மாவுடைய உரையை நிகழ்த்துறாங்க. அந்த ஜும்மாவுடைய உரை நிகழ்த்தி முடிந்து இக்ரிமா சபரி அவர்கள் ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய அவங்க வீட்டுக்கு வந்த உடனே அவருடைய வீட்டை சுற்றி இஸ்ரேலிய படைகள் முற்றுகையிடுகிறது. அவங்களுக்கு எத்தனை வயசு? பள்ளியுடைய இமாமு, அப்படித்தானே, அவங்க ஒரு மதத்தினுடைய தலைவர், அந்த மஸ்ஜிதுடைய இமாமு, வயசு 85, 85 வயசு முதியவராக இருக்கக்கூடிய அவர் அஞ்சல்ல, இஸ்ரேல் படைகளுக்கு அஞ்சல்ல, இஸ்ரேலிய அரசுகளுக்கு அஞ்சல்ல, ஹத்தீபாக மேடையில் நின்று கொண்டு சத்தியத்தை உரக்க எடுத்துரைத்தார். இஸ்மாயில் ஹனிஹா எங்களுக்காக வாழ்ந்தவர், எங்களுடைய பகுதியைச் சேர்ந்தவர். அவருடைய மரண செய்தியை நாங்கள் அறிவிப்பது சட்டவிரோதமெல்லாம் இல்லை, எந்த சட்டத்தையும் இதில் தடை செய்யப்படவில்லை என்பதை சொல்லிக்கொண்டு அந்த மரண செய்தியை செஞ்சாரு, மேடையிலேயே அறிவித்தாருங்கிற குற்றத்துக்காக வேண்டி அவரை சுற்றி, அவருடைய வீட்டை சுற்றி குவிக்கப்பட்ட இஸ்ரேலிய படைகள் அந்த 85 முதியவரை என்று கைது செய்து கொண்டு சென்றது. கைது செய்து கொண்டு சென்ற சில மணி நேரங்களில் என்ன அழுத்தம் எங்கிருந்து வந்ததோ தெரியாது, உடனே சில மணி நேரங்கள்ல அவர்கள் விடுவிக்கவும் பட்டு விட்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ், விடுவிக்கப்பட்டு ஒரு நிபந்தனையோடு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வரையிலும் நீங்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு வரக்கூடாது என்று தற்போது சொல்லிவிட்டு, மேலும் இந்த தடைகளை ஒரு 6 மாசம் வரையில் நீட்டிப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது என்ற ஒரு நிபந்தனையோடு அவங்க என்ன செய்யப்பட்டிருக்காங்க, விடுவிக்கப்பட்டிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இக்ரிமா சப்ரி அவர்கள் பைத்துல் முகத்தஸுடைய இமாமும் பைத்துல் முகத்தஸுடைய ஹத்தீப் அவர்கள் விடுவிக்கப்பட்டு வீட்டுக்கு வந்துச்சாங்க, வந்து விட்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஆக இந்த 85வது வயசிலேயும் அவர்கிட்ட என்ன தளர்ச்சி இல்லை, அப்படிதானே? உண்மையை உண்மையாக சொல்ல வேண்டும். அது அரசாங்கமாக இருந்தாலும் சரி, ஆளுபவர் எவர்களாக இருந்தாலும் சரி, அதை எதிர்த்தாலும் நம்மளை கைது செய்தாலும் பயம் இல்லை, அச்சம் இல்லை என்ற அந்த 85 வயதிலேயும் அவரிடம் அந்த போர்க்குணம் இருக்கிறது, போராட்ட குணம் இருக்கிறது. பலஸ்தீனர்களை பற்றி நீங்கள் சாதாரணமாக நினைத்துக் கொள்ளக்கூடாது. பலஸ்தீனத்தினுடைய பல்வேறு நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு இஸ்ரேலிய நகரமாக ஆக்கப்பட்டதா இல்லையா? அந்த நிலங்களில் வாழ்ந்தவர்களுடைய வம்சாவளியினர் எங்க ஜோர்டான்ல இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, அது மாதிரி எகிப்துல இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, இன்னும் பல நாடுகள்ல வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்க பலஸ்தீனத்துல அவங்க மூதாதையர்கள் வசித்த வீடு இருக்கு இல்லையா, அந்த வீடு அங்கே இடிக்கப்பட்டு விட்டது, அங்க வேற யூதர்கள் வீடுகள் கட்டப்பட்டு விட்டது. இருந்தாலும் கூட அந்த பழைய நில உடைமை பத்திரங்களையும் அந்த பழைய வீட்டினுடைய சாவிகளையும் என்ன செய்யறாங்கனாக்கா பரம்பரை பரம்பரையாக வம்சம் வம்சமாக பாதுகாத்து வருகிறார்கள். என்னைக்காவது ஒரு நாள் நம்ம என்ன செய்வோம், அந்த நாட்டுக்கு செல்வோம். இப்ப இது என்னுடைய இடம் என்பதற்குரிய ஆதாரம் இது, என்னுடைய வீட்டு பழைய வீட்டுக்குரிய அந்த திறவுகோல் அங்கே எந்த வீட்டையும் திறக்க முடியாது, இந்த வீடு இடிக்கப்பட்டு விட்டது. ஆனாலும் அந்த திறவுகோலை பத்திரமாக பாதுகாக்கிறார்கள், அந்த நில உடைமை பத்திரங்களை பத்திரமாக பாதுகாத்து வருகிறார்கள். என்னைக்காவது இதை மீட்டெடுப்போங்கிற மன உறுதி அவங்கள்ட்ட அந்த வம்சம் வம்சமாக இருக்கிறது, பாரம்பரியம் பாரம்பரியமாக இருக்கிறது. அதனாலதான் அந்த பழைய பத்திரங்களை இன்னைக்கு என்ன செய்றாங்க, பாதுகாத்துட்டு இருக்கிறாங்க. பழைய திறவுகோல் இன்னைக்கு என்ன செய்றாங்க, அதாவது வம்சம் வம்சமா மாத்திட்டு போகுது. தகப்பன் இருக்கும் இறக்குகிற பொழுது மகன் ஒப்படைச்சிட்டு போறாரு, மகன் பெரிய ஆளா இறக்குகின்ற பொழுது அவருடைய மகன் ஒப்படைச்சிட்டு போறாரு. இப்படி வம்சம் வம்சமாக இது செய்கிறது, கைமாறி கொண்டிருக்கிறது. அப்ப அதனால அந்த மக்கள் மிகப்பெரிய ஒரு உறுதியில இருக்கிறாங்க, மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறாங்க. இன்னைக்கு என்னன்னாக்கா என்றாவது ஒரு நாள் இந்த நாட்டை நம்ம மீட்டெடுப்போம் என்ற உறுதி எல்லாம் அந்த மக்களுக்கு மத்தியில் இது வலுவானதாக இருக்கிறது. அது மாதிரி பல்லாயிரக்கணக்கானோர் கத்தரில் இஸ்மாயில் ஹனியாவுடைய அந்த ஜனாசாவில பங்கெடுத்தது போல நான் சொன்ன பல்வேறு நாடுகள், சோமாலியா அந்த படத்தை தான் பாக்குறீங்க, சோமாலியாவில் உள்ள மக்கள் வந்து இஸ்மாயில் ஹனியாவுக்காக வேண்டி என்ன செய்யறாங்க, ஜனாசா தொழுகை நடத்திய அந்த காட்சிகளை விளக்கக்கூடிய படங்கள் தான் நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அது மாதிரி ஈரானிய புரட்சி படை இன்று மீண்டும் அறிவித்திருக்கிறது. அதாவது இதற்குரிய சரியான பழிவாங்குதல், அதாவது சாதாரணமானதல்ல, அடுத்த அடி என்பது அதிரடியான அடியாக இருக்கும், அதற்குரிய தயாரிப்புகளை நாங்கள் இருக்கிறோம் என்று ஈரானுடைய புரட்சிப்படை அறிவித்திருக்கிறது. பல்வேறு நிலைகளிலும் இருக்கக்கூடிய மக்கள் இன்னும் இன்றைக்கும் பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். எங்க கிரேக்கத்தில் அன்னைக்கு கிரேக்கத்தில் யார் இருக்கிறார்? யூதர்கள் கிறிஸ்தவர்கள் தான் இருக்கிறாங்க, மிக குறைவாக முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. அந்த கிரேக்கத்தில் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய போராட்டம் காசாவுக்கு ஆதரவாக, இஸ்மாயில் ஹனியா கொல்லப்பட்டதற்கு எதிர்ப்பாக மிகப்பெரிய ஒரு போராட்டம் இன்னைக்கு நடைபெற்றிருக்கிறது. இப்படி ஏராளமான செய்திகள் இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இஸ்மாயில் ஹனியா என்ற அந்த மாமனிதருடைய மரணம் இந்த இவர்களை செய்யாது, சோர்வடைய செய்து விடாது, பலஸ்தீன போராளிகள் எத்தனை இழப்புகளை சந்திச்சு தானே வர்றாங்க. எத்தனை இழப்புகளை சந்தித்தாலும் எங்களுடைய இலக்குகளிலிருந்து மாறப்போவதில்லை என்று திட்டவட்டமாக அறிவித்து விட்டனர். இன்றும் போர் தொடர்கிறது. இன்னும் பல இழப்புகளை அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். இழப்புகளை ஏற்படுத்தி கொண்டும் இருக்கிறார்கள். அல்லாஹ் அந்த மக்களுக்கு அந்த மக்களுடைய பாதத்தை போரில் வலுப்படுத்துவானாக. அந்த மக்களுக்குரிய பாதுகாப்பை அல்லாஹ் வழங்குவானாக. அந்த மக்களுடைய பிரச்சனைகளுக்கு விரைவான தீர்வை கொடுத்து அந்த மக்களுக்கு நிம்மதியையும் அமைதியையும் பாசிசவாதிகளுக்கு அங்கிருந்து பாசிசவாதிகளை அங்கிருந்து அடித்து விரட்டுவானாக என்று நாம் பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளிலும் இந்த பிரார்த்தனையை தவறாமல் செய்வோம். நிச்சயமாக எல்லாம் நன்மைக்கே, நிச்சயமாக ஒரு நன்மை நடக்கப் போகிறது. அடுக்கடுக்காக வரக்கூடிய கஷ்டங்களுக்கு பிறகுதான் அது வெற்றிகள் வரும். இன்னமால் யுஸ்ரி, இன்னமால் உஸ்ரி யுஸ்ரா. கஷ்டத்துக்கு பிறகுதான் என்ன வரும்? அதாவது லேசு வரும். இருட்டுக்கு பிறகுதான் வெளிச்சம் வரும். அதனால எது நடந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டப்படி நடக்கிறது. நம்ம அடிக்கடி சொல்வது போல யாராக இருந்தாலும் சரிதான், வந்து அவரவருக்குன்னு ஒரு விதி இருக்குதா இல்லையா? அந்த விதி வந்தாச்சுனாக்கா என்ன செய்ய முடியாது, தப்ப முடியாது. அப்ப அது இஸ்மாயில் ஹனியா என்ற அந்த அறிஞருக்கு, அந்த தலைவருக்கு அல்லாஹ் விதித்த அந்த ஆயுள் காலம் முடிந்து விட்டதுனால அவர்கள் சென்று சேர்ந்திருக்கிறார்கள். அது மாதிரி ஒவ்வொருவருக்கும் அவரவர் விதி வருகின்ற பொழுது சென்று சேர்வார்கள். போர்க்களத்தில் இல்லாமல் இருந்தாலும் முனாஃபிக்குகள் நபிகள் நாயகத்துடைய காலத்தில் சொல்வார்களாம், சஹாபாக்கள் எல்லாம் போருக்கு சென்று இறந்து விடுகின்ற பொழுது சொல்வார்களாம், அவர்கள் போருக்கு செல்லாமல் எங்கள் வீட்டிலேயே இருந்திருந்தால், எங்களோடு இருந்திருந்தால் தப்பித்திருப்பார்கள், பிழைத்திருப்பார்கள் என்று சொல்வார்களாம். அதற்கு குர்ஆன் சொல்லக்கூடிய மறுப்பு என்னன்னாக்கா, இல்லை இல்லை, அல்லாஹுடைய விதி வந்துவிட்டால் எல்லோரும் சென்றுதான் ஆக வேண்டும். அவர்கள் போர்க்களங்களில் இருந்தாலும் மட்டுமல்ல, அவர்கள் வீடுகளில் இருந்தாலும் சென்றுதான் ஆக வேண்டும். வீடுகளில் இருப்பவர்கள் அவர்களுக்குரிய விதி வந்துவிட்டால் போர்க்களத்திற்கு அழைத்து வரப்படுவார்கள். அவர்களுடைய விதியிலிருந்து யாரும் செய்ய முடியாது, தப்ப முடியாது என்று குர்ஆன் சொல்வது போல இஸ்மாயில் ஹனியா என்ற அந்த மாமனிதர் கிட்டத்தட்ட வந்து அவருடைய வாழ்நாள் முழுவதும் காசாவிற்காக உழைத்தார். வாழ்நாள் முழுவதும் ஒரு போராளியாகவே வாழ்ந்தார். கடைசியிலேயும் ஒரு போராளியாகவே இறந்து இறைவனிடத்தில் ஷஹீத் என்ற அந்தஸ்தையும் உலக மக்கள் அனைவரிடத்திலேயும் நன்மதிப்பையும் ஒரு பெரிய ஒரு பதவியையும் சிறப்பையும் பெற்று சென்று சேர்ந்திருக்கிறார். அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொள்வோம். இவை பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.